வணக்கம் எல்லோருக்கும், இனிய மாலை வணக்கம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணிட்டு இருக்க எல்லா நேயர்களுக்கும் நன்றி. நம்மளுடைய ஃபாலோயர்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம வியூவர்ஸ் எல்லாருக்கும் முதல்ல என்னோட நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை ரீச் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவங்க இந்த சேனல்ல இருக்குன்னு கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுங்க, சரிங்களா? எல்லோருக்கும் ஜோதிடம் மிக மிக அவசியம். இந்த காலகட்டத்தில் அட்லீஸ்ட் ஒரு சின்ன சின்ன விஷயங்களாவது நம்ம பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அது மட்டும் இல்லை, கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. ரொம்ப happy happy to see that. Okay, comment போடுறது ஓகே, ஒரு வரி டவுட்டாக கேளுங்க. ஏன்னா என்டையர் ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணி we can't. அந்த கமெண்ட் செக்ஷன்ல அவ்வளோ பெருசா வந்து ஜாதகத்தையே போட்டதுக்கு பலன் கேட்குறீங்க. ஸோ அது சாத்தியப்படாத விஷயம். உங்களோட பர்சனல் ஸ்டப்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். நான் ஆரம்பத்துல இருந்து இதுதான் நான் சொல்றேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கறதுக்கு நீங்க அப்பாயின்மெண்ட் ஸ்லாட் வாங்கி பாருங்க, சரிங்களா? ஏன்னா சென்சிட்டிவ் டாபிக்ஸை நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணும்போது பப்ளிக்ல வந்து கமெண்ட் செக்ஷன்ல போட்டீங்கன்னா எல்லாரும் பார்ப்பாங்க. உங்களுக்கு ஏன் உங்களுக்கு தெரிஞ்சவங்களே அதை பார்த்துருவாங்க, சரிங்களா? நம்மளை பத்தின நெகட்டிவ்ஸ் விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிந்து போய்விடும். அதனால ஸோ கமெண்ட் செக்ஷன்ல டவுட்டா இருக்கிற விஷயங்களை ஆம் இல்லைன்னு பதில் சொல்ற அளவுக்கு இருக்கிற மாதிரி கொஸ்டின்ஸை போடுங்க. நான் நிச்சயமா ஆன்சர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்தையே ஃபுல்லாக கொண்டு வந்து அதில் ப்ரெடிக்ஷன் பண்ற மாதிரி போட்டீங்கன்னா we can't predict it, இல்லையா? அதில் கொண்டு வந்து போட முடியாது, அவ்வளோ விஷயங்களை அதில் பேச முடியாது. மெசேஜில் டைப் பண்ணி போடுறதுங்கிறது சென்சிட்டிவ் டாபிக்ஸ்லாம் அதில் போட்டோம்னா நான் ஒன்று ட்ரை பண்ணி போடுவேன், நீங்கள் ஒரு மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது பலன் மாறி போயிடும். ஸோ அதெல்லாம் நம்ம ஃபோன் கால்ஸ் மூலமாக நம்ம பேசுறது மட்டுமே சரியான ஒரு தீர்வாக இருக்க முடியும், சரிங்களா? சரி, இப்போ நம்ம ஒரு டாபிக் உள்ள போவோம். தூக்கத்தில் புலம்பும் நபர்கள் யார்? பொதுவா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தூக்கத்துல அப்படியே பேசுவாங்க, புலம்புவாங்க. என்னன்னு திருப்பி கேட்டோம்னா, நான் புலம்புனேன்னா நானும் அப்படி பேசினேன், எப்ப போய் பேசினேன், எப்ப புலம்புனேன் அப்படின்னு கேட்பாங்க. காலையில அதை கேட்டோம்னாலும் கூட தெரியாது அவங்களுக்கு. தூக்கத்துல புலம்புற சிம்டம்ஸ் யாருக்கு வரும்? பொதுவா ஒருத்தர் ஜாதகத்துல எல்லாம் சந்திரன், சரியா? சந்திரன் புதன், சந்திரனும் புதனும் இணை இணைவு பெற்றிருந்தாலோ, லக்னத்துல இவங்க ரெண்டு பேரும் தொடர்பு கொண்டிருந்தாலோ, சந்திரனும் புதனும் தொடர்பு கொண்டிருந்தாலோ, இல்ல சந்திரன் புதன் கேது சேர்ந்து இருந்தாலோ, சந்திரன் கேது தனியா இருந்தாலோ, இல்ல சந்திரன் புதன் புதன் கேது இந்த மாதிரி இந்த காம்பினேஷன்ல சுத்தி சுத்தி இருந்துச்சுனாலோ தூக்கத்துல புலம்புற இந்த விஷயங்கள் நிச்சயமா இருக்கும்.
லக்னத்துல தொடர்பு கொள்றாங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு இந்த ஸ்லீப்பிங்ல புலம்புறத நான் ஒரு சில ஜாதகங்கள்ல பார்த்துருக்கேன். அவங்க கிட்ட கேட்கவும் செஞ்சிருக்கேன் இந்த மாதிரிலாம். ஆமாங்க எங்க வீட்டுல சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துருக்கேன். அதனால நான் இந்த அனுபவத்துல இந்த வீடியோ நான் போடுறேன், சரிங்களா? ஸோ பன்னிரெண்டாம் இடத்துல சேர்ந்திருந்தாலும் சந்திரன் புதன் கேது சேர்ந்திருந்தாலோ இல்ல புதன் கேது எங்கேயாவது சேர்ந்திருந்தாலோ உங்களுக்கு தூக்கத்தில் புலம்பும் பழக்கம் வந்துவிடும். அங்கே நான் உங்களுக்கு தெரியாது, இது அடுத்த நாள் காலையில கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, அவங்களே சொல்லுவாங்க. நீங்க புலம்புனீங்கன்னா அடுத்த நாள் காலையில சொல்லுவாங்க. இது நான் ஏறக்குறைய நிறைய ஜாதகங்கள்ல பார்த்திருக்கேன். ஸோ இந்த அமைப்பு இருக்கிறவங்க தங்க அதுல குரு பார்த்துட்டாரு அப்படின்னா நிவர்த்தி, சரிங்களா? குரு பார்க்கல அப்படின்னா அந்த அந்த பலன்கள் அப்படியே தான்.